சபையோர், ஆன்றோர், சான்றோர் அனைவருக்கும் வணக்கம். இங்கே இருக்கிறது அனைவரும் கடல், கவிதை கடல். நான் சாதாரண ஒரு கால்வாய், அதில் கலப்பதால் மகிழ்ச்சி அடைகிறேன். சிறிய கவிதையை வாசிக்கிறேன். நன்றி. காற்று, பேசுவதால் காற்று, சுவாசிப்பதால் காற்று, வீசுவதால் காற்று, இவை இல்லையேல் புழுக்கம். அதை அகற்ற வளர்க்க வேண்டும். மரம், செடி, கொடி வளர்த்தால் கிடைக்கும் தூய்மையான காற்று. காற்று, பூங்காற்று, அழகிய காற்று, தமிழை போற்று, உலக மேடையில் ஏற்று. காற்று, பனிக்காற்று, தென்றல் காற்று, மெல்லிய பூங்காற்று, புயல் காற்று, சூறாவளி காற்று, பல வகையான காற்று, இவை இல்லையேல் புழுக்கம். அதை அகற்ற வேண்டும் இனிமையான காற்று. வெப்பக்காற்று, நீராவி காற்று, மழைக்காற்று, மெல்லிய காற்று, இது அனைத்தும் வீசுவதால் நமக்கு இல்லை புழுக்கம். அதுவே இயற்கை காற்று, சுவாசிக்க காற்று, அன்பு காற்று, இனிமை காற்று. இதை தவிர்த்தால் வரும் புழுக்கம். உடலில் உள்ள அசுத்த காற்று வெளியேறுவதால் உடல் தூய்மை ஆகுவது, அதனால் ஆனந்த காற்று. நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், இது அனைத்தையும் இயக்குவது இந்த இயற்கை காற்று. அது வேணும், அது இல்லையேல் புழுக்கம். ஆதலால் உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் வாழ வேண்டும் தூய்மையான காற்று, அது இல்லையேல் இருக்கும் புழுக்கம். மழையால் ஆனந்த காற்று, மரத்தால் ஆக்சிஜன் காற்று, காற்று இல்லையேல் உலகமே இல்லை, உயிர்கள் இல்லை. வணக்கம், நன்றி, மகிழ்ச்சி, பாராட்டு.